ரிதன்யா அப்படின்ற பெண்மணியோட மரணம் இது பல கேள்விகளையும் ஒரு பெரிய ஒரு குமுறல்களையும் நம்ம தமிழகத்து மக்கள் மத்தியில் வந்து எழுப்பி இருக்கு. அந்த திருமணம் சார்ந்த வீடியோஸில் ரித்தன்யாவோட அவங்க அந்த மேக்கப் போடுறப்ப எடுத்த அந்த வீடியோஸாக வந்துருக்கட்டும், அவங்களோட அந்த கல்யாண ஆல்பமாக வந்திருக்கட்டும், இதில் ரிதன்யா வந்து எந்த அளவுக்கு சந்தோஷமாக வந்து தான் ஒரு புது வீட்டுக்கு போக போக போகிறான் அப்படின்ட்டு வந்து இருந்திருக்காங்க அப்படின்றத நம்மளால் கண்கூற வந்து பார்க்க வந்து முடியுது. அந்த ஆடியோ மெசேஜை கேட்குறப்ப தான் அதை கேட்ட எல்லாரோட மனசுமே பயங்கரமாக வந்து கலங்கிருச்சு.
ஆனா என்னோட கடைசி மூச்சோட நம்பிக்கை நீங்க மட்டும்தான்.
என் பொண்ணு வந்து இன்னொருத்தனை நினச்சி கூட வந்து பார்க்காம அந்த பையன் கவின் தவிர வேற யார்ட்டையுமே வந்து வாழ வந்து முடியாது, இந்த டைவர்ஸ் போயிட்டு என்னால் இன்னொரு ஒரு லைஃபையும் வந்து ரன் த்ரூ வந்து பண்ண வந்து முடியாது அப்படின்ட்டு வந்து இருந்தால் நான் நினச்சி பெருமைப்படுறேன் அப்படின்ட்டு வந்து வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஈஸ்வரமூர்த்தி அப்படின்றவர் ஒரு காங்கிரஸ் பின்புலத்தை வந்து கொண்ட ஒரு ஃபேமிலி தான். வணக்கம், இது செகண்ட் ஃப்ளோர் கோல்டு, நான் எம்டி தினேஷ்குமார். வரதட்சணை கொடுமையால தற்கொலை செஞ்சு கொண்ட ரிதன்யா அப்படின்ற பெண்மணியோட மரணம் இது பல கேள்விகளையும் ஒரு பெரிய ஒரு குமுறல்களையும் நம்ம தமிழகத்து மக்கள் மத்தியில் வந்து எழுப்பி இருக்கு. எவ்வளவோ வந்து நம்ம தமிழ் சமூகம் வந்து கடந்து வந்து வந்தாச்சு, இந்த ரிலேஷன்ஷிப் விஷயத்துல எல்லாமே வந்து மாறியாச்சு, பெற்றோர்களும் வந்து மாறியாச்சு. பட் இன்னும் இந்த வரதட்சணை கொடுமையால பறிபோகக்கூடிய உயிர்களோட அளவு மட்டும் குறையாம தான் வந்து இருக்கு. திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த அண்ணாதுரை அப்படின்றவர், இவர் பெரிய ரியல் எஸ்டேட் தொழிலதிபர், ரொம்பவே வந்து ஒரு செல்வந்தர் தான். ஸோ இவரோட பொண்ணு தான் வந்து இந்த ரிதன்யா. ஸோ அண்ணாதுரை அவங்களோட பொண்ணாக இருக்கக்கூடிய ரித்தன்யாவை திருப்பூர் மாவட்டத்தில் இன்னொரு ஒரு பெரிய செல்வந்தராக இருக்கக்கூடிய ஈஸ்வரமூர்த்தி அப்படின்றவரோட மகனான கவினுக்கு வந்து திருமணம் செஞ்சு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த திருமணம் ரொம்பவே படு விமர்சனையாக வந்து நடக்கப்பட்டிருக்கு. அந்தோட வீடியோஸ் எல்லாம் இப்போ நம்ம வந்து ரிதன்யா அவங்களோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்ஸில் வந்து பார்க்க வந்து முடியுது. அவங்க எந்த அளவுக்கு ஹாப்பியஸ்ட்டாக அந்த அவங்களோட மேரேஜ் டேவை வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அந்த திருமணம் சார்ந்த வீடியோஸில் ரித்தன்யாவோட அவங்க அந்த மேக்கப் போடுறப்ப எடுத்த அந்த வீடியோஸாக வந்துருக்கட்டும், அவங்களோட அந்த கல்யாண ஆல்பமாக வந்துருக்கட்டும், இதில் ரிதன்யா வந்து எந்த அளவுக்கு சந்தோஷமாக வந்து தான் ஒரு புது வீட்டுக்கு போக போக போகிறான் அப்படின்ட்டு வந்து இருந்திருக்காங்க அப்படின்றத நம்மளால் கண்கூற வந்து பார்க்க வந்து முடியுது. ஆனால் இதே ரிதன்யா தான் திருமணம் முடிஞ்ச எழுபத்தி ரெண்டாவது நாள் தானே வந்து தற்கொலை வந்து பண்ணியிருக்காங்க. இவங்க தற்கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி தன்னோட அப்பாவாக இருக்கக்கூடிய அண்ணாதுரைக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஆடியோ மெசேஜ் வந்து அனுப்பிச்சிட்டு தான் வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க.
அந்த ஆடியோ மெசேஜை கேட்குறப்ப தான் அதை கேட்ட எல்லாரோட மனசுமே பயங்கரமாக வந்து கலங்கிருச்சு. ஸோ அவங்க எந்த அளவுக்கு ஒரு டார்ச்சராக அந்த டாக்ஸிசிட்டியாக இருக்கக்கூடிய அந்த ஃபேமிலி கிட்ட இருந்து அனுபவிச்சிருப்பாங்க அப்படின்ற அந்த வேதனையை நம்மளால் வந்து புரிஞ்சுக்க வந்து முடியுது. ஸோ இந்த தற்கொலை முழுக்க முழுக்க நிகழ்ந்ததுக்கான காரணம் வந்து வரதட்சணை கொடுமை தான். அன்றாட ஒரு சராசரி ஆளுங்களோட வீட்டில் தான் இந்த பிரச்சனையெல்லாம் வந்து இருக்குது அப்படின்னு வந்து நம்ம வந்து பார்த்தா பெரிய செல்வந்தர்களாக இருக்கக்கூடிய அவங்களோட வீடுகள்லேயே இந்த வரதட்சணை கொடுமை வந்து இப்போ வந்து இருக்க தான் வந்து செய்யுது அப்படின்றதுக்கு இந்த சம்பவம் இன்னொரு ஒரு சாட்சியாக வந்து இருக்குது. அண்ணாதுரை வந்து ரிதன்யாவை வந்து திருமணம் வந்து கட்டி வந்து கொடுக்குறப்ப இவங்களுக்கு கிட்டத்தட்ட முந்நூறு பவுனுக்கு வந்து நகை, இது மட்டும் இல்லாமல் அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு ஒரு வால்வோ கார் வந்து வரதட்சணையாக வந்து கொடுத்துருக்காரு. திருமணம் வந்து நடந்து வீட்டுக்கு வந்து போகிறப்ப அந்த வால்வோ காரில், அதாவது அண்ணாதுரை வந்து வரதட்சணையாக கொடுத்த அந்த வால்வோ காரில் வந்து அப்படியே சிரிச்சுட்டே ஹாப்பியாக ரித்தன்யா போகக்கூடிய அந்த ஸ்டில்ஸ் வீடியோஸ் எல்லாம் நம்மளால் வந்து பார்க்க வந்து முடியுது. பாவம், அதுதான் அவங்களோட லாஸ்ட் ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டாக வந்து இருந்திருக்கும் போ போல இருக்கு. பட் இதையும் வந்து தாண்டி இன்னும் வந்து இரநூறு பவுன் வந்து பேசியிருக்காங்க போல். ஸோ ஈஸ்வரமூர்த்தி அவங்களோட குடும்பத்தில் வந்து இருந்து அந்த இரநூறு பவுன் வந்து எப்போ வரும் அப்படின்றதுக்காண்டி தான் இவங்களை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்பவே வந்து டார்ச்சர் வந்து பண்ணியிருக்காங்க. ஈஸ்வரமூர்த்தி மட்டும் வந்து இல்லை, அவங்களோட கணவனாக இருக்கக்கூடிய ரித்தன்யாவோட கணவராக வந்து இருந்த கவினா வந்து இருக்கட்டும், இவங்களோட மாமியாராக வந்து இருந்த சித்ராதேவியாக வந்து இருக்கட்டும், ஸோ இங்கே எல்லாருமே மன ரீதியாக பெரிய ஒரு அழுத்தத்தை ரித்தன்யாவுக்கு மாறி மாறி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் சப்போர்ட்டிவாக இருக்க வேண்டிய கணவராக இருக்கக்கூடிய கவின் வந்து அவருமே வந்து அம்மா அப்பா அப்படிலாம் வந்து பண்ணுறாங்க, நீ என்ன நான் சொல்கிறத வந்து கேட்க மாட்டேன் அப்படின்னு முன்னுக்கு பின் முரணா வந்து பேசி நான் வந்து சூசைட் பண்ணிப்பேன் அந்த மாதிரியெல்லாம் அவரெல்லாம் வந்து பிளாக்மெயில் பண்ண கதையெல்லாம் வந்து நடந்திருக்கு. ரித்தன்யாவோட மாமியாராக இருந்த அந்த சித்ரா தேவி அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாளைக்கு வந்து ரித்தன்யாவுக்கு சாப்பாடே சரியாக வந்து கொடுக்காம ஒரு ரூம்லேயே வந்து இருக்க வைக்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் வந்து பெரிய வீடாக தான் வந்து இருக்கும். பட் இருந்தாலும் ஒரு ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி வந்து ரித்தன்யா வந்து டீல் பண்ணியிருக்காங்க. ஈஸ்வரமூர்த்தி வந்து போய் வந்து பேசுகிறப்ப எப்பம்மா அந்த நகையெல்லாம் வந்து கொடுப்பாங்க அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வந்து பேசி இப்போ ரித்தன்யாவுமே அந்த இடத்துல வந்து டாக்கெல்லாம் வந்து நடந்திருக்கு. அவங்களுமே அவங்களோட தரப்பு நியாயத்தெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு டைம் வந்து வேணும் அப்படிலாம் வந்து சொல்கிறப்ப இல்லை எனக்கு இது வந்து செட் ஆகலை அப்படின்னு கவின் கிட்டே வந்து சொல்ல வந்து போனால் அவங்க அப்படியே டாக்ஸிக்காக வந்து நடந்திருக்காங்க. என்ன நீ ஒரு பொண்ணு இப்படி வந்து பேசலாமா, உங்கள் அப்பாவோட கௌரவம் என்ன வந்து ஆகும் இப்படின்ற வார்த்தைகள் மூலமாக தொடர்ந்து ரித்தன்யாவை மாறி மாறி இவங்க மூணு பேர் வந்து மன ரீதியாக பயங்கரமாக வந்து தாக்கியிருக்காங்க. ஆக்சுவலாக நடுவுலேயே ரித்தன்யா வந்து கோச்சுக்கிட்டு அவங்களோட வீட்டுக்கு வந்து போயிட்டாங்க. ஸோ அப்போ ரித்தன்யாவோட அப்பாவாக இருக்கக்கூடிய அண்ணாதுரை தான் போய் வந்து பேசி அது அப்படிதாம்மா இருக்கும், கொஞ்சம் வந்து சகிச்சுக்கோமா அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காரு.
அவருமே வந்து திரும்ப வந்து பேசி வந்து எல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணி திரும்ப வந்து அமுச்சு விட்டுருக்காரு. க கணவராக இருக்கக்கூடிய கவினா வந்து இருக்கட்டும், மாமனாராக இருக்கக்கூடிய அந்த ஈஸ்வரமூர்த்தியாக வந்து இருக்கட்டும், அவங்க காம்ப்ரமைஸ் வந்து ஆகிட்டு நாங்கள் அதெல்லாம் வந்து கேட்க மாட்டோமா, நீங்கள் வந்து ஆமாம் அப்படி தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இல்லை எனக்கு இது வந்து செட் ஆகலை, நான் வந்து டைவர்ஸ் பண்ணலாம் வந்து இருக்கேன் அப்படின்ற ஒரு டாப்பிக்கை வந்து ரித்தன்யா வந்து எடுத்தாலே கவின் பயங்கரமாக வந்து நான் அதெல்லாம் மான மரியாதைலாம் வந்து போயிடும், எங்களுக்கு வந்து பெரிய மான மரியாதைலாம் வந்து இருக்குது, நீ இப்படி வந்து பண்ணனா அவங்க அப்பா வந்து என்ன அவரை பற்றி என்ன வந்து பேசுவாங்கன்ட்டு வந்து யோசிச்சு வந்து பாரு, நான் வந்து தற்கொலை பண்ணிப்பேன், இப்படிலாம் ரித்தன்யாவை வந்து மைண்ட் ரீதியாக பிளாக்மெயில் வந்து பண்ணியிருக்காரு. சேம் அதே தான் வந்து ஈஸ்வரமூர்த்தி வந்து சொல்லியிருக்காரு. ஈஸ்வரமூர்த்தி மேஜராக உங்கள் அப்பா பற்றி யோசிச்சு பாருமா அப்படின்ற வார்த்தையை சொல்லியே வந்து எமோஷ்னல் பிளாக்மெயில் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த வார்த்தைகள்லாம் நம்ம சராசரியாக நம்ம வீடுகளில் வந்து நம்ம புழங்கக்கூடிய ஒரு வார்த்தைகளாக தான் வந்து இருக்கும். ஏதாவது ஒரு ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து பேசுகிறப்ப எமோஷ்னல் ரீதியாக ஒரு டாக்ஸிசிட்டியை வந்து முன் முன் வச்சு பிளாக்மெயில் பண்ணுற ஒரு விஷயம், அது எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றத இந்த ரித்தன்யாவோட கேஸ் சம்பவம் மூலமாவது நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்கும். ஏன்னா எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு வந்து இருக்க வந்து இப்போ டைவர்ஸ் பண்ணுறதுல என்ன வந்து பிரச்சனை வந்து இருக்கு, அது அது கரெக்டான ஒரு முடிவாக இருக்கக்கூடியதுனால தான் இந்தியாவில் அதை வந்து சட்டமாகவே வந்து வச்சுருக்காங்க, அதை ஒரு ஆப்ஷனாகவே வந்து கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா அது சட்டப்படுத்தியிருக்க வேண்டிய அவசியம் வந்து இல்லையே. பட் இதை நம்மளோட வீட்டில் இருக்கவங்களாம் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த விஷயத்துக்கு வந்து வருவோம். தொடர்ந்து இந்த மாதிரி ரித்தன்யாக்கு நிறைய மன அழுத்தங்கள் வந்துக்கிட்டே வந்து இருந்திருக்கு. ரொம்பவே ட்ரை பண்ணி வந்து பார்த்துருக்காங்க. அந்த எழுபத்தி ரெண்டாவது நாள் திருமணமான அந்த எழுபத்தி ரெண்டாவது நாள் அவங்களால அப்பாவும் வச்சும் அவங்க வந்து என்ன நினச்சிருக்காங்க அப்படின்னா, அவங்களோட அந்த போட்டிருக்கக்கூடிய அந்த வாய்ஸ் நோட்லேயே வந்து நல்லா வந்து தெரியுது, எங்கே தான் வந்து திரும்ப கோச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்து போயிட்டா இந்த ஊர் வந்து நம்மளோட அப்பாவை வந்து தப்பாக வந்து பேசுவாங்களா அப்படின்ற ஒரு பயம்தான் அவங்களுக்கு அந்த சாகர தருவாயில கூட வந்து இருந்திருக்கு. அவங்க தன்னோட அப்பா அம்மாவை வந்து மிஸ் பண்ணிட்டு போகிறோமே அப்படின்றத பற்றி தான் ரொம்பவே மன வருத்தப்பட்ட அந்த ஆடியோவில் வந்து அழுது வந்து பேசியிருந்தாங்க. அதை நம்மளால் நல்லா வந்து உணர வந்து முடியுது. இப்போ இன்னொரு ஒரு விஷயத்துக்கு வந்து வருவோம். இந்த ரித்தன்யாவோட அப்பாவாக இருக்கக்கூடிய அந்த அண்ணாதுரை பேசின ஒரு விஷயமும் வந்து பயங்கர கான்ட்ரவர்சி வந்து ஆச்சு. இந்த ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படின்ற வந்து கான்செப்டை என் மக வந்து அதை அதுபடியாக வந்து நடந்ததை நான் வந்து பெருமைப்படுறேன் அப்படின்ட்டு ஒரு வார்த்தையை வந்து சொல்லிட்டாரு இன்டர்வியூவில் அவர் வந்து பேசுகிறப்ப. அதாவது என் பொண்ணு வந்து இன்னொருத்தனை நினச்சி கூட வந்து பார்க்காம அந்த பையன் கவின் தவிர வேற யார்ட்டையுமே வந்து வாழ வந்து முடியாது, இந்த டைவர்ஸ் போயிட்டு என்னால் இன்னொரு ஒரு லைஃபையும் வந்து ரன் த்ரூ வந்து பண்ண வந்து முடியாது அப்படின்ட்டு வந்து இருந்தால் நான் நினச்சி பெருமைப்படுறேன் அப்படின்ட்டு வந்து வந்து சொல்லியிருக்காரு. ஸோ பிரச்சனை இங்கேயும் வந்து இருக்குது அப்படின்றத நம்ம வந்து தெளிவாக வந்து புரிஞ்சுக்கணும். என்னதான் இவங்களோட இந்த மாமனார் வீட்லேயோ இந்த போன வீட்லேயோ வந்து ரித்தன்யாவிட்ட குடும்பம் வந்து படுத்தி இருந்தாலும் திரும்ப வந்து தன்னோட அப்பா கிட்ட வந்து சொல்கிறப்ப அவங்க வந்து ஏற்றுக்கணும் இல்லையா, அவங்களுமே அதே ஒரு டாக்ஸிக் பாயிண்டை முன் வந்து நிறுத்துறாங்க.
இல்லைம்மா அது அப்படி தான் வந்திருக்கும், நம்ம போக போக வந்து சரியாயிரும், டைவர்ஸ் பண்ணால் இந்த ஊர் வந்து நம்மளை வந்து தப்பாக பேசுகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குமா இப்படின்றலாம் சொல்கிறதுனால தான் ரிதன்யாவுக்கு வேறு ஆப்ஷனே வந்து தெரியல. எங்கே நம்ம திரும்ப டைவர்ஸ் வாங்கிட்டோம் இல்லை இந்த வீட்டை விட்டோ வந்து போயிட்டோம் போயிட்டோம்னா நம்ம அப்பா அம்மா வந்து பெருசாக அசிங்கப்படுவாங்களோ அப்படின்ற காரணத்தினால தான் அந்த தற்கொலைக்கான முடிவே வந்து ரிதன்யா வந்து எடுத்திருக்காங்க அப்படின்றத நம்மளால் வந்து புரிஞ்சுக்க வந்து முடியுது. ஸோ ரெண்டு சைடுமே ஒரு அந்த டாக்ஸிசிட்டி அப்படின்ற ஒரு விஷயம் தப்பாக தான் வந்து இருக்குது. எல்லாத்தையுமே ரொம்பவே வந்து ஈஸியாக வந்து எடுத்துக்காம ஒரு ரொம்ப ஒரு ஒரு இந்த கௌரவம் அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த விஷயம் இந்த மேட்டரில் வந்து முன்னிறுத்தி வச்சதுனால தான் ரிதன்யாவோட உயிர் வந்து பறிபோயிருக்கு அப்படின்ற விஷயம் வந்து தெரியுது. ஸோ ரிதன்யா உயிரிழந்ததுக்கு அப்புறமா அண்ணாதுரையும் ரிதன்யாவோட அம்மாவாக இருக்கக்கூடிய ஜெயசுதா அப்படின்றவங்களும் பயங்கரமாக போராட்டம் வந்து பண்ணாங்க. ஜெயசுதா வந்து பயங்கரமாக கண்ணீர் விட்டு அழுதாங்க. எப்போவுமே நான் கிஸ் பண்ணால் வந்து எந்திரிச்சிருவே பாப்பா, இப்போ நான் வந்து கிஸ் பண்ணுறேன் எந்திரி பாப்பா அப்படின்ட்டு ரிதன்யா அவங்களோட டெட் பாடியை பார்த்தவெல்லாம் அழுதுகிட்டு இருந்த அந்த காணொலி வந்து எல்லாரையுமே வந்து உழுக்குச்சு. ஸோ இவங்க மேலே வந்து என்ன நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு வந்து பார்க்குறப்ப உஷாரா இந்த ஈஸ்வரமூர்த்தியும் கவினும் ஸ்டார்டிங்லேயே வந்து முன்ஜாமீன் வந்து எடுத்து வந்து வச்சுட்டாங்க. பட் அதுவுமே வந்து எல்லாமே வந்து அந்த மனுவை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. கோர்ட்டில் வந்து இல்லை அந்த முன்ஜாமீன்லாம் வந்து செல்லாது அப்படின்னு தள்ளுபடி பண்ணி இன்னைக்கு வந்து அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவங்களோட மாமியாராக இருக்கக்கூடிய சித்ரா தேவியுமே வந்து அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்றத அண்ணாதுரையோட வேண்டுகோளாக வந்து இருந்திருக்கு. ஏன்னா அந்த ஆடியோவில் ரிதன்யா சாகரத்துக்கு முன்னாடி பதிவு பண்ணியிருக்கக்கூடிய அந்த ஆடியோவில் இவங்க மூணு பேரையும் சேர்த்து தான் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் எப்படி சித்ராதேவியை மட்டும் நம்ம வந்து ஃப்ரீ பாஸாக வந்து தப்பிக்க வைக்க வந்து முடியும்? ஸோ அதை ஃபஸ்ட்டு வந்து சித்ராதேவி தலைமறைவாக வந்து இருந்திருக்காங்க இந்த கேஸில் வந்து தப்பிச்சிடலாம் அப்படின்ட்டு. பட் அதுக்கப்புறமா பெரிய எல்லா இந்த விஷயத்தை வந்து ப்ரெஸ்ல அண்ணாதுரை பெருசாக வந்து பேசினார். ஏன்னா இந்த ஈஸ்வரமூர்த்தி அப்படின்றவர் ஒரு காங்கிரஸ் பின்புலத்தை வந்து கொண்ட ஒரு ஃபேமிலி தான். அவங்க அப்பா வந்து காங்கிரஸில் ஒரு பெரிய நிர்வாகியாக வந்து இருந்தவர். ஸோ அதன் மூலமாக இவங்களுக்கு காங்கிரஸில் பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இருந்திருக்கு. ஸோ அது இதையும் வந்து தவிர பெரிய செல்வந்தர்களாக வந்து இருக்கக்கூடிய காரணத்தினால ஆளுங்கட்சியிலேயுமே பெரிய இன்ஃப்ளூயன்சஸ்லாம் இவங்களை வந்து இருந்திருக்கு. ஸோ அதை வச்சுட்டு கொஞ்சம் எப்படியாவது தப்பிச்சிடலாம் வந்து ட்ரை வந்து பண்ணியிருக்காங்க. பட் அண்ணாதுரை தொடர்ந்து ப்ரெஸ்ஸில் அந்த விஷயத்தை பேசி பேசி அவரை பற்றி ஒரு ஒரு பாயிண்ட் வந்து விமர்சனம் வந்து வந்திருந்தாலும் தொடர்ந்து அவர் இந்த விஷயத்தை வந்து பேசுகிறப்ப எல்லாருக்குமே இந்த விஷயம் வந்து போய் வந்து சேர்ந்தோடனே இவங்களால தப்பிக்க வந்து முடியலை. ஸோ காவல்துறையினர் வந்து ஆக்ஷன் வந்து எடுத்துட்டாங்க. இன்னைக்கு ஈஸ்வரமூர்த்தியாக வந்து இருக்கட்டும், அந்த கணவர் கவினா வந்து இருக்கட்டும், அவங்களோட மாமியாராக இருக்கக்கூடிய அந்த சித் சித்ராதேவி, இவங்க மூணு பேரையுமே காவல்துறை வந்து கைது பண்ணிட்டாங்க. இப்போ அவங்கள காவல்துறையோட கஸ்டடியில் தான் வந்து வச்சுருக்காங்க. அண்ணாதுரையோட முக்கியமான வேண்டுகோளாகவே எது வந்து இருக்குது அப்படின்னா, இவங்களுக்கு அதிகபட்ச தண்டனையாக மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்ட்டு வந்து அண்ணாதுரைன்னு சொல்லிட்டு இருக்காரு. பட் சட்டத்தில் இந்த வரதட்சணை கொடுமைக்கு மரண தண்டனை கொடுக்கக்கூடிய விதி வந்து கிடையாது. ஸோ அதுக்கு பாசிபிள் வந்து இல்லை. பட் அதிகபட்ச தண்டனை கண்டிப்பாக வந்து அரசாங்கத்திலேருந்து கொடுக்கணும். ஸோ இன்னைக்கு இந்த டூ கே ஜென்ரேஷன் வந்து மா மாறியாச்சு, ஏஐ வேர்ல்டுக்கே நம்ம வந்து போயாச்சு. பட் இதெல்லாம் வந்து இருந்தும் இன்னும் இந்த வரதட்சணை கொடுமையால் சின்ன வீடாக வந்து இருக்கட்டும், பெரிய ஃபேமிலியாக வந்து இருக்கட்டும், எல்லா தரப்புலையுமே வந்து பலியாகக்கூடிய உயிர்கள் பலியாகக்கூடிய எண்ணிக்கை வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து காரணமாக இருக்கக்கூடிய அந்த டாக்ஸிக் மைண்டை வந்து அந்த கௌரவத்தை முன்னிறுத்தி தேவையில்லாத அந்த ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ எல்லாம் வந்து ஒரு தனிப்பட்ட ரிலேஷன்ஷிப் மேட்டர்ஸ்குள்ளே கொண்டு வரதை குடும்பங்கள் முதல் வந்து தவிர்க்கணும். பெற்றோர்கள் இதை வந்து கருத்தில் வந்து எடுத்துக்கணும். இப்போ அந்த ரித்தன்யா அவங்களோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல், அவங்களோட ஃபோட்டோஸு, அவங்களோட மற்ற வீடியோஸ் எல்லாம் வந்து பார்த்தப்ப அவங்க எந்த அளவுக்கு ஹாப்பியாக வந்து அவங்களோட மேரேஜ் லைஃப்பில் கால் எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்றத நம்மளால வந்து புரிஞ்சுக்க வந்து முடியுது. பட் தேவையில்லாத ஒரு ஒரு அது ஒரு பவுன் தங்கமாக வந்து இருக்கட்டும், நூறு பவுன் தங்கமாக வந்து இருக்கட்டும், இந்த வரதட்சணை கொடுமை இந்திய சட்டத்திலேயே வந்து ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம். இனிமேலாவது இந்த ஜென்ரேஷன் பேரண்ட்ஸ் இதை புரிஞ்சுட்டு வந்து நடந்துக்கணும்.